Hi friends, welcome to Sathana lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஊறுகாய் ரெசிபி தான் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். நம்ம தக்காளி சீசனில் தான் செய்வோம். இந்த தடவை தக்காளி சீசனா என்னன்றது எனக்கு தெரியல. மாமா வந்துட்டு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது ஒரு ட்ரே வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ மாமா அதில் எத்தனை கிலோ?
இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் தக்காளி எல்லாம் காலி பண்ணி ஒரு ஒரு கிலோ இருக்கு, ஒரு கிலோ இருக்குமா, ஒரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியும் அப்புறம் கொஞ்சம் கனிஞ்ச தக்காளியும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். அதுலதான் இன்னைக்கு வந்து நான் தக்காளி ஊறுகாய் வந்துட்டு செய்ய போறேன். இது வந்து இட்லி, தோசை, ஆஹ் சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிடலாம். வேற எதுக்கு சாப்பிடலான்றத நீங்களே நான் செஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் சாப்பிடுவாங்க.
எல்லா வகை வெரைட்டிஸ்க்கும் சாப்பிட்லாம்.
ஆஹ் ஆஹ் லெமன் சாதம், தயிர் சாதம், ஆஹ் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம்.
சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சோற்றுல போட்டு சாப்பிட்லாம்.
ஆஹ் சாப்பிடலாம்.
ம்.
அப்பாடா, இப்ப எனக்கு இப்ப இட்லி சாப்பிட்டா சந்தோஷம் தான், எனக்கு வேலை மிச்சம்.
ஆஹ் இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த தக்காளி தொக்கோட வந்துட்டு நம்மளோட விசாகன், ஜெய் விசாகனுடைய குட்டி சேட்டைகளையும் சேர்த்து இதுல வந்து நான் போடுறேன். ஆஹ் இந்த வீடியோட நான் ஜாயின் பண்றேன். இப்போ வந்து வாங்க, நான் தக்காளிக்கு என்னென்ன தேவையானதை எடுத்து வச்சிருக்கேன் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு கிலோ தக்காளி கொஞ்சம் கனிஞ்சதும் ஆஹ் நல்லா சிகப்பு தக்காளியா வந்துட்டு ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இதுல வந்து மூணு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்துட்டு புளி ஊற வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு லெமன் சைஸ்ல வந்துட்டு புளி. நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி மரத்து புளி, எல்லாத்து வீட்லயும் மரத்து புளி தான் இருக்கும். நாங்கள் வந்துட்டு இந்த புளி வச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் புளிக்கும். அதனால நான் தக்காளிக்கு தகுந்த மாதிரி ஒரு லெமன் சைஸ்ல எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா கொஞ்சம் வந்துட்டு தண்ணி ஊற்றி, ஒரு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, புளி மட்டும் முங்குற அளவுக்கு மட்டும் ஊற வச்சுக்கலாம். ஏன் நான் முன்கூட்டியே ஊற வைக்கலன்னா இது வந்து சீக்கிரமா வந்து ஊறிடும். சரி, நம்ம தக்காளியை கழுவிட்டு அதுக்கப்புறம் துணியில தொடச்சிட்டு நம்ம கட் பண்றதுக்குள்ள அது ஊறிடும்ன்றதுக்காக தான். இது வந்துட்டு இந்த தக்காளியை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தண்ணியில போட்டு நல்லா கழுவிக்கலாம். ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன், உருண்டு உருண்டு கூட ஓடிடுச்சு. இப்போ இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணியிலேருந்து கழுவி இந்த மாதிரி ஒரு இதில் வச்சுக்கலாம். அப்போதான் வந்து தக்காளி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும், நம்ம தண்ணி இல்லாமல் செஞ்சா. அதுக்காக தக்காளி எல்லாத்தையுமே வந்துட்டு கழுவி வச்சிருக்கேன். இதை வந்துட்டு ஈரம் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி காட்டன் துணியில வந்து நல்லா தொடச்சிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூவில் தொடச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் டிஷ்யூ காலி ஆயிடுச்சு, அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி காட்டன் துணியில வந்து தக்காளியை நல்லா வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
தக்காளி கழுவி தொடச்சதுக்கப்புறம் நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது இந்த மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துடலாம். என்னது, நான் வந்துட்டு தக்காளி இந்த தடவை வந்து அரைச்சி போடலை, அப்படியே கட் பண்ணி போட்டு தான் செய்ய போகிறேன். அரைச்சி போட்டதை வந்து நான் இன்னொரு இன்னொரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நம்ம சாப்பாடெலாம் பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படியே அந்த தக்காளி தோலோடு இருக்கும் போது தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து போடுறேன். எப்படி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரஞ்சிதம்மா தான் அந்த வீடியோ ஃபோன் பிடிக்கிறாரு. நான் வீடியோக்கு ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா பொடிசாக எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கடைசியில் மாமா வந்து கட் பண்ணி தருவாரு பார்த்தேன், அவர் கட் பண்ணி தரல, நானே தான் எல்லாத்தையும் கட் பண்ணேன். வாங்க இப்போ தக்காளி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி புளி வந்து நான் ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன், நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு மண் சட்டியில தான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வெறு சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு எண்ணெயே இல்லாமல், ஏன்னா தக்காளியில் நிறைய தண்ணி இருக்குன்றதுனால தக்காளி வந்து இதுலேயே வந்து நல்லா வதங்கியிருக்கும் எண்ணெய்லாம் இல்லாமல்.
ஏன் அப்படி வதக்குற?
அப்போதான் வந்து நம்ம நல்லா கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும், நல்லா வதங்கி இருக்கும். இல்
சீக்கிரம் கெட்டு போகாது தண்ணி இல்லாதனால.
ஆ
முக்கிய காரணம் அதுதான்.
ஆ அதனாலதான் அரைக்காததுனால
ஏன்னா தண்ணி தக்காளியில் தண்ணி ஊறுறதுனால சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி வதக்கும்போது தண்ணியெல்லாம் இழுத்துறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது.
சீக்கிரம் கெட்டு போகாது. நான் வேற தமிழ் வேற பேசுறேன், வேற அந்த தமிழ் வேற தப்பா இருக்கு, எனக்கே தெரியாம ஏதாவது வார்த்தை வந்துடுது. ம் நல்லா அந்த தக்காளிய வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். நமக்கு இந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு கிடையாது, கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே இஞ்சி போய் தக்காளி வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு இதுல வந்து நம்ம புளி தண்ணி ஊத்திக்கலாம். புளி தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஊறுகாய்க்கு வந்துட்டு வெந்தயம் தான் நல்லா இருக்கும். லைட்டா கலர் மாறட்டும். இது கூடவே வந்துட்டு எடுத்து வச்சிருக்க கால் டீஸ்பூன் கடுகையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சிக்கலாம். புளி வந்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கு, அதை சேர்த்துக்கலாம் அதில்.
இப்போ தாளிச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து விட்டுருக்கேன். இதில் ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு.
இதிலெல்லாம் உளுந்து கலந்துருக்கனால
ம் உளுந்து கலந்துருக்கனால
கடுகு பருப்பு போடுறேன்னு சொல்லு.
ம் உளுந்து கலந்துருக்கிறதுனால நான் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். ஏன்னா உளுந்து உளுந்து மட்டும் இல்லை என்கிட்ட, கடுகு மட்டும். ம் கடுகும் வெந்தயமும் பொறஞ் பொரிஞ்சிருச்சு. இதுல வந்து ஒரு ஏழு எட்டு பல்லு வந்து பூண்டு தட்டியும் தட்டாமையும் வச்சிருக்கேன். அப்பதான் இதுல நல்லா இருக்கும். அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு கலர் மாறினதுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புலேருந்து இறக்கி வச்சே வந்து சூடாக இருக்குது. இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குன்றதுனால நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஒன்னே கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பவுடரையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயத்தை ஒன்று ரெண்டாக வந்துட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு வதங்கிருச்சு. பக்கத்துலேயே வந்துட்டு இந்த மசாலாவை ரெண்டு செகண்ட் வந்து இந்த எண்ணெயிலே கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அம்மாடி இப்போ நம்ம வந்து அதை எடுத்து அப்படியே இந்த கொதியில தக்காளியில் சேர்த்துக்கலாம். ஏன் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து கருவிரும். அதனால இதில் வந்து சூப்பராக இருக்கு. இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம போட்டது எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அப்போ அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து வச்சா மட்டும் போதும். இந்த ஊறுகாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான், பொதுவாக எல்லா ஊறுகாய்க்குமே வந்துட்டு எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஊறுகாய் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இந்த பாத்திரத்தில் இந்த சாரி இந்த சட்டியில் இருக்க ஊறுகாய் வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இதில் நாங்கள் வந்து சாப்பாடை பூசி சாப்பிட்ருவோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு தக்காளி ஊறுகாய் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு எனக்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்துக்கோங்க, நான் இங்கே என் பக்கத்தில் போட்டேன், இவன் இப்படியே போய் எங்கே போயிட்டான் பாருங்க. விசாகன், விசாகன் இங்கே பாரு, என்ன இங்கே பாருங்க விசாகன் குட்டியே, இதாப்பா, டாய் டாய்.
இந்தாடா, இங்க பாரு, அம்மா கூப்பிடுறேன், இங்க பாரு சாமி. ஜெய் இந்தரா. ஆ ஜெய் ஜெய், யாரு இது? இங்க அருடி, இந்தா இந்தா எடு, இந்தா இந்தாப்பா விசாகன், இங்க பாருங்க, இந்தா எடு எடு இந்தா, வா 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 எடு தங்கம், எடு சாமி, இந்த சாமி. அச்சோ விசாகன், ஜெய், இங்க பாரு தங்கம், வா சாமி, வாங்க வாங்க வாங்க, வந்து எடுங்க. எப்பா பாய் விரித்து போர்வை போட்டாலும் சார் இப்படி தான் வந்து பாயிலையோ போர்வையிலையோ எதுலேயுமே படுக்கிறது இல்லை, இப்படியே ஒரே ரவுண்ட் அடிச்சிடுறது. தங்கம்
யாண்டி சாமி?
வந்து எடு சாமி, இங்கே வாங்க, இங்கே வந்து எடுங்க விசாகன்.
அண்ணா
ஆனால் வந்துட்டு சுதாரிச்சுக்கிறான், கீழே தலை விழுகும்போது வந்துட்டு அப்படியே
யாண்டி சாமி? ஏன் சாமி தங்கம் அடிபட்டுருச்சா? சரி சுத்தி இங்கே.
அவனுக்கு அதை எடுக்க முடியல போய், அதுக்காக நவுத்தி விட்டியா சாமி?
ஆ, கொஞ்சம் நோக்கி விட்டேன். கொஞ்சம் பண்ணா நோக்கி விட்டேன்.